ஓம் சாந்தி. ஞானப் பூக்கள் தலைப்பில் கட்டுரைகள். தலைப்பு: எங்கே அமைதி? தேடல் தேடல், அலைகடல் தாண்டியும் தேடல். கிடைத்ததா? இல்லை. நிரந்தரமான அமைதியை சொல்ல வருகிறேன். அற்ப காலத்திற்கான சரீரத்திற்கான அமைதி சுகம் தனி, மனதிற்கான அமைதியை தான் நான் கூறுகிறேன். சரீரத்திற்கான அத்தனை பொருட்களும் நகைகளும் சொந்த பல வீடுகளும் சொத்துக்களும் கார் பங்களா படிப்பு பதவி எல்லாமே இருந்தால் நான் சொன்ன அந்த மன அமைதி கிடைத்து விடுமா? அந்த மாதிரி எல்லா வசதிகள் இருந்தாலும் மன அமைதி நிரந்தரமாக சாகும் வரை துக்கம் என்றாலே என்னவென்று தெரியாத அளவுக்கு மன அமைதியில் இன்று யாராவது உலகத்தில் உண்டால் என்றால் யாரும் இல்லை. நமது முன்னோர்கள் பக்தர்கள் எல்லாருமே இன்று வரை தேடிக்கொண்டே இருப்பது அந்த ஒரு எல்லையற்ற நிரந்தரமான மன அமைதியைத்தான். கிடைக்காமல் விடுவோமா? மாட்டோம், ஓய மாட்டோம், கடவுளை கூட விட மாட்டோம் அல்லவா? இதுதானே நமது வாழ்வின் மிக உயர்ந்த லட்சியம். அது கிடைக்க வேண்டும். கிடைத்து விட்டால் இந்த ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் வேறென்ன வேண்டும்? எல்லாமே அதில் அடங்கிவிடும். வேறெந்த பொருளின் ஈர்ப்பு அவரை தாக்காது. அதன் கவர்ச்சியில் புத்தி செல்லாது. அதுவே ஒரு ஆனந்தமயமான முகமலர்ச்சியுடன் கூடிய பரமானந்தமாக மாறிவிடும். எந்த ஒரு துக்க நிகழ்ச்சிகளும் அவரை இந்த உலகில் மூழ்கடிக்க முடியாது. கடமைகளை சரிவர செய்வார். ஆனால் அதனுடைய வெற்றி தோல்வியில் சந்தோஷம் வருத்தத்தில் வரவே மாட்டார். சமநிலையில் இருப்பார். ஏன்? நான் ஒரு கருவி, நிமித்தமாக இருந்து பற்றின்றி அன்போடு எந்த எதிர்பார்ப்பும் இன்றி செய்வார். எப்போதும் அவர் உள்ளத்தில் செய்பவர் செய்விப்பவர் இறைவனே என்ற உணர்வில் திடமாக இருப்பார். அதனால் அவருடைய மன அமைதி ஏற்றத்தாழ்வில் வருவதே இல்லை. அந்த அமைதியை உள்ளத்தில் அனுபவம் செய்து கொண்டே இருப்பதால் இல்லறமும் நல்லறமாகவே தென்படும். காட்டிற்கு செல்ல வேண்டியதில்லை. உலகில் ஒவ்வொரு மனிதனிடமும் ஒவ்வொரு சிறப்பான திறமையோ குணமோ பல உள்ளன. அதனால் இறைவன் கொடுத்த அந்த வரத்தை திறமைகளை கொண்டு உலக மக்களுக்கு பல படைப்புகளை வழங்குகின்றனர். உதாரணமாக ஒரு எழுத்தாற்றல் மிக்க எழுத்தாளர் சமுதாய நலனுக்கு ஒரு படைப்பை உருவாக்க அமரும் போது ஓர் லட்சியத்துடன் அமர்வார். அவர் படைக்கும் படைப்பில் வரும் கதாபாத்திரங்களின் உணர்ச்சிகள் அதனை படிக்கும் ரசிகர்களிடையே வந்துவிட வேண்டும். அந்த அளவுக்கு ஆற்றலை பயன்படுத்துவார். வெற்றி தானாகவே நெருங்கும். நான் ஒரு வித்தியாசமான எழுத்தாளர். உங்களுக்கு உங்களுக்கு புதுமையாக இருக்கலாம். பல ஆன்மீக அனுபவங்களை கொண்ட நான் இந்த உடல் என்னும் கருவி கொண்டு இறை துணையோடு படைக்க இருக்கும் படைப்பின் மூலம் ஒவ்வொருவரும் ஆன்மீக அன்பு கண்ணீர், ஆனந்த கண்ணீர், பேரானந்தம் பெற வேண்டும். இறைவனோடு மனம் ஒன்றி விட வேண்டும். அதற்காக ஒரே இடத்தில் அமர்ந்து விடுவதல்ல. இப்போது வயது 66, எனக்கு ஞானம் கிடைக்கும் போது வயது 38, 29 வருடங்களின் ஆன்மீக அனுபவங்கள் பல. இவையெல்லாம் இறைவன் எனக்களித்த ஞான பூக்களே. இந்த பூக்களில் உள்ள ஆன்மீக அழகை ரசிக்க வேண்டாமா? பூவில் உள்ள ஞானத்தேனை சுவைத்து, அதாவது அனுபவித்து பின் தங்கள் கருத்தை வழங்கலாமே. இதனுடைய புகழனைத்தும் எனக்களித்த இறைவனை சாரும். தவறுகள் இருந்தால் என்னை சாரும். தைரியமாக கூறலாம். இது பற்றி எழும் கேள்விகளுக்கும் விடை கூற நான் தயாராக இருக்கிறேன். மீண்டும் மலரும். ஓம் சாந்தி.